மாநில காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த மாவட்ட தலைவர் சித்தாந்தன் அவர்களே, வருகின்ற சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அருமை சகோதரர் சேலம் மாவட்ட செயலாளர் அருமை சகோதரர் இளங்கோவன் அவர்களே, இங்கே திரளாக குழுமி இருக்கின்ற இந்த நிகழ்ச்சியை சீரோடும் சிறப்போடும் எழுச்சியோடும் பெறுவதற்கு அடித்தளமாக விளங்கிய நகர கழக செயலாளர்களே, தொண்டர்களே, நிர்வாகிகளே, விவசாயிகளே, விவசாய தொழிலாளிகளே, பெரியோர்களே, தாய்மார்களே, பத்திரிகையாளர்களே, ஊடகங்களே, அத்தனை பேருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம். இன்றைய தினம் திரு ஸ்டாலின் அவர்களும் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் எங்கே பார்த்தாலும் பேட்டி கொடுக்கும் போதும் சரி, பொதுக்கூட்டத்தில் பேசுகின்ற பொழுதும் சரி, அவர்கள் சொல்லுவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுக இருநூறு இடங்களில் வெற்றி பெறும் என்று ஒரு பொய்யான செய்தியை மக்களிடத்திலே பரப்பிட்டு இருக்கிறாங்க. திரு ஸ்டாலின் அவர்களே, இந்த குன்னம் பகுதியில் வந்து பாருங்க, மக்களுடைய எழுச்சியை பாருங்க. இந்த எழுச்சியே குன்னம் சட்டமன்ற தொகுதி வெற்றி பெற்று விட்டது. இது ஒரு எழுச்சி பயணத்தில் மேற்கொள்கின்ற நிகழ்ச்சியா நாம் பார்க்கல. நம்முடைய சட்டமன்ற உறுப்பு வேட்பாளர்கள் வெற்றி பெற்று வெற்றி விழா காண்கிற காட்சியா பார்க்கிறோம். அந்த அளவுக்கு எழுச்சி மக்களிடத்திலே பார்க்கப்படுகிறது. திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி எப்பொழுது அகற்றப்பட வேண்டும் என்று நிலையில இருக்கின்றார்கள். ஆக நீங்கள் இருநூறு இடம் கனவுல பார்க்கலாம், கனவு காணலாம். ஆனால் நிஜமா அண்ணா திமுக தலைமையிலே அமைக்கப்படுகிற கூட்டணி இருநூத்தி பத்து இடங்களிலே வெற்றி பெறும். இருநூத்தி பத்து இடங்களிலே வெற்றி பெறும். இன்றைக்கு திரு ஸ்டாலின் தலைமையில் அமைக்கப்பட்ட அரசாங்கம் அப்போது ஐம்பது மாதகம் ஐம்பது மாத காலம் உருண்டு ஓடிவிட்டது. இந்த ஐம்பது மாத ஆட்சி காலத்துல பெரம்பலூர் மாவட்டம் குன்னம் சட்டமன்ற தொகுதிக்கு ஏதாவது ஒரு பெரிய திட்டத்தை கொண்டாந்துருக்கிறாங்களா? கொண்டாந்துருக்காங்களா? அதற்கு இந்த தொகுதியில அமைச்சர் வேற, இந்த தொகுதியில அமைச்சரா இருக்கிறார். இந்த வாக்களித்த மக்களுக்கு ஏதாவது ஒரு பெரிய திட்டத்தையாவது கொண்டாந்துருக்கீங்களா? ஒண்ணுமே கிடையாது. இன்றைக்கு ஐம்பது மாத காலமாக திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி தந்திரமா மக்களை ஏமாற்றி இன்றைக்கு ஆட்சி செய்து கொண்டிருக்குது. எப்ப பார்த்தாலும் ஸ்டாலின் பேசுகிறார், மகளிர் உரிமை தொகை நாங்க மாசம் ஆயிரம் ரூபாய் கொடுக்கிறோன்னு நீங்க கொடுக்கல, மக்களுடைய வரி பணத்திலிருந்து கொடுக்கிற, ஏதோ இவர் சொந்த பணத்துல கொடுக்கிற மாதிரி பேசிட்டு இருக்காரு. அது எப்ப கொடுக்கிறாரு? இருபத்தி எட்டு மாத காலம் சட்டமன்றத்தில் போராடினோம். திரு ஸ்டாலின் அவர்களே, பெண்களை ஏமாற்றி வாக்குகளை பெற்றுவிட்டீர்கள், அதற்கு பதில் சொல்லி ஆக வேண்டும். ஆகவே நீங்கள் கொடுக்கப்பட்ட வாக்குறுதி மாதந்தோறும் குடும்ப தலைவிக்கு ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை கொடுப்பதாக சொன்னீர்கள், ஏன் இன்ன வரை கொடுக்கவில்லை என்று தொடர்ந்து சட்டமன்றத்தில் நானும் எங்களுடைய சட்டப்பேரவை உறுப்பினர்களும் அழுத்தம் கொடுத்தோம். ஊடகத்தின் வாயிலாக, தொலைக்காட்சி தொலைக்காட்சியின் வாயிலாக வேண்டுகோள் வைத்தோம், அறிக்கையின் வாயிலாக பத்திரிகையை வெளிப்படுத்தினோம். இப்படி அழுத்தம் இந்த அரசுக்கு கொடுத்த காரணத்தினால்தான் மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் இருபத்தெட்டு மாதம் கழிச்சு தான் திரு ஸ்டாலின் உங்களுக்கு கொடுத்தார். ஆனா இப்ப பேசுறதெல்லாம் ஏதோ ஆட்சிக்கு வந்தவுடன் உங்களுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் கொடுத்ததாக ஒரு தவறான கருத்தை பதிவு வைத்துக் கொண்டிருக்கின்றார் என்பதை இந்த நேரத்தில் தெரிவிக்கிறேன். அது மட்டுமல்ல, இப்போ விடுபட்டவர்களுக்கு முப்பது லட்சம் பேருக்கு தரங்கிற தகுதியில விதியை தளர்த்தி மேலும் முப்பது லட்சம் பேருக்கு கொடுப்பதாக ஸ்டாலின் தெரிவிச்சிருக்கார். இப்ப லிங்கு கட்டாயிட்டுது தம்பி, லிங்கு கட்டாயிடுது பாரு, எடுக்குதா? ரைட். ஆக இந்த முப்பது லட்சம் பேரு பரிதாபப்பட்டு கொடுக்கல, அடுத்த ஆண்டு தேர்தல் வர இருக்குது. அப்ப தேர்தல் வந்தா இந்த முப்பது லட்சம் குடும்பத்துடைய ஓட்டு அவர்களுக்கு தேவை. மக்களை சிந்தித்து மக்களுடைய எண்ணங்களை புரிந்து கொடுக்கல. திரு ஸ்டாலினுக்கு ஓட்டு வேணும், அதுக்காக விதியை தளர்த்தி மேலும் முப்பது லட்சம் பேர் கொடுப்பதா சொல்றார். ஆக மக்களுக்காக அதை கொடுக்கல, ஓட்டுக்காக கொடுக்கின்ற முதலமைச்சர் இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின். இன்னொன்னு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற பொது தேர்தலில் அண்ணா திமுக தேர்தல் அறிக்கையில தெளிவா நாங்க குறிப்பிட்டோம். ஒன்னு சட்டமன்ற பொது தேர்தலில் அண்ணா திமுக சார்பா தேர்தல் வரி தேர்தல் அறிக்கை வெளியிட்டோம். நீங்க வேணா படிச்சு பாருங்க. அப்போ தெளிவா நாங்க சொன்னோம், அண்ணா திமுக ஆட்சிக்கு வந்தா குடும்ப அட்டைக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுப்பதாக சொன்னோம். ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுக்கிறோம்.
ஆனா திரு ஸ்டாலினும் அவருடைய சகாக்களும் வேண்டுமென்றே திட்டமிட்டு பொய்யான செய்தியை கவர்ச்சிகரமா பேசி அவர்கள் வாக்குகளை பெற்று கொள்ளை பேசி அவர்கள் வாக்குகளை பெற்று கொள்ளைப்புறத்தின் வழியாக ஆட்சி பிடிச்சிட்டாங்க. ஆட்சிக்கு வந்த பிறகு கொடுக்கப்பட்ட வாக்குறுதி இன்னும் முழுமையா நிறைவேற்றல. ஒரு பத்து சதவீத வாக்குறுதியை நிறைவேற்றிருக்கிறாங்க. அதுல இது கிராம நிறைந்த பகுதி, விவசாயிகள் நிறைந்த பகுதி, விவசாய தொழிலாளி நிறைந்த பகுதி. இந்த பகுதியில இன்றைக்கு ஏழை மக்கள் நிறைந்த பகுதி. அந்த நூறு நாள் வேலை திட்டம் நூற்றி ஐம்பது நாளா உயர்த்துன்னு சொன்னார். உயர்த்தலாங்களாமா? அந்த நூறு நாள் வேலை திட்டத்தில் பணிபுரிகின்ற ஊழியர்களுக்கு சம்பளம் உயர்த்தினாங்க. உயர்த்தினாங்களா? அந்த நூறு நாள் வேலை திட்டம் குறைஞ்சு போய் ஐம்பது நாள் ஆயிட்டுது. இப்ப ஐம்பது நாளுக்கு தான் வேலை கொடுக்குறாங்க. ஆக எப்படி திரு ஸ்டாலின் இந்த ஏழை மக்களை ஏமாற்றுகிறார் என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். அது மட்டுமல்ல, இந்த நூறு நாள் வேலை திட்டத்திலே பணிபுரிகின்ற ஊழியர்களுக்கு அவருக்கு உண்டான சம்பளத்தை கொடுக்கல. பல மாதம் சம்பளம் நின்னு போச்சு. உடனே மத்திய அரசு மீது பழி போட்டார். நாங்கள் மத்திய அமைச்சரை சந்தித்து பேசிய போது மத்திய அமைச்சர் சொன்னார், எனக்கு இன்னும் கணக்கே கொடுக்கலீங்க, எல்லாம் பொய் கணக்கு எழுதியிருக்கிறாங்க, ஊழல் செஞ்சிருக்கிறாங்க, கணக்கு கொடுத்தா தானே நாங்க பணம் கொடுக்க முடியும்னு சொன்னார். நாங்க சொன்னோம், பரவாயில்லைங்க, அவர்கள் அவர்கள் எவ்வளவு கேட்கிறாங்களோ அதுல ஒரு பகுதியாவது நீங்க கொடுன்னு சொன்ன உடனே மத்திய அமைச்சர் நான் நேரடியாக டெல்லி சென்று அவளை சந்தித்து பேசிய போது ஏழை மக்களுடைய கஷ்டங்களை எடுத்து சொன்னவுடன் இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது கோடி முதல் கட்டமாக ரிலீஸ் பண்ணாங்க, பணத்தை விடுவிச்சாங்க. அப்படி இந்த நூறு நாள் வேலை திட்டத்தில் மிகப்பெரிய மோசடி நடந்திருக்குது, மிகப்பெரிய ஊழல் நடந்திருக்குது. அதனாலதான் மத்திய அரசு உரிய நேரத்தில் இந்த பணத்தை நம்ம மக்களுக்கு கொடுக்க முடியல. இவர்கள் உரிய முறையில கணக்கு கொடுத்திருந்தா நமக்கு வர வேண்டிய பணம் உரிய நேரத்தில் வரும். ஆக ஏழைகள் வயிற்றில் அடிக்கின்ற ஒரே கட்சி திமுக கட்சி, திமுக அரசாங்கம். இன்னொன்னு, இந்த கொடி எப்படி பறக்குது? கொடி பறக்குது பாத்தீங்களா? இது எதனால பறக்குது? எதனால பறக்குதுங்க? காத்துல பறக்குது. காத்த கண்ணால பார்க்க முடியுமா? இந்த மாவட்டத்தில் ஒரு மத்திய அமைச்சரா இருந்தாரு. கண்ணில் பார்க்க முடியாத காற்றில் கூட ஊழல் செய்த கட்சி திமுக கட்சி.
அந்த கண்ணுல பார்க்கவே முடியாத காற்று, அந்த காற்றிலையும் ஊழல் செய்த கட்சி திமுக கட்சி. இவர்களெல்லாம் திமுக மத்தியில அமைச்சராக இருக்கும் போதே கைது செய்யப்பட்டு சிறையில இருந்து வெளியில் வந்தவர்கள். இவர்கள் பேசுறாங்க நாட்டு மக்களுக்கு நன்மை செய்வோம் என்று. இவர்களை நம்பி ஆட்சி ஒப்படைத்த காரணத்தினால் மக்கள் துன்பத்திலே வாடிக்கொண்டிருக்கிறார் என்பதை இந்த நேரத்திலே நினைவூட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த ஆட்சியில மக்களுக்கு என்ன நன்மை கிடைச்சது? கிடைச்சிருக்குதா? இன்னொன்னு பேசுறார் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். இன்றைக்கு திமுக ஆட்சியில போடப்பட்ட திட்டங்கள் இதையெல்லாம் மக்களுக்கு எடுத்து சொல்றதுக்காக திமுக சொல்லி பார்த்தாங்க, முதலமைச்சர் சொல்லி பார்த்தாரு, துணை முதலமைச்சர் சொல்லி பார்த்தாரு. ரெண்டாவது அவருடைய பொதுக்கூட்டத்தெல்லாம் பேசி பார்த்தாங்க, ஒண்ணும் முடியல. நம்புற மாதிரி சொன்னா தானே மக்கள் நம்புவாங்க, நன்மை செஞ்சிருந்தா தானே மக்கள் நம்புவாங்க. இப்படி மக்களை ஏமாற்றுகிற அரசு திமுக அரசு. அது மட்டுமல்ல, இந்த திட்டத்தை எல்லாம் எடுத்து சொல்வதற்காக தம்பி எதுக்குப்பா பட்டாசு வைக்கிறீங்கப்பா பேச பேச எது இதுல பாத்தீங்கன்னா நாலு கூடுதல் தலைமைச் செயலர் அந்தஸ்துல நாலு பேர் நியமிச்சு தினந்தோறும் பத்திரிகையில பேட்டி கொடுக்கணும். அப்படின்னா அந்த கூடுதல் தலைமைச் செயலருடைய டிபார்ட்மெண்ட்டை யார் பார்க்கறது? இந்த இதுக்குன்னு ஒரு துறை இருக்குது, செய்தி மக்கள் தொடர்பு துறைன்னு ஒன்று துறை இருக்குது. அதுலதான் அரசாங்கத்தில் கொடுக்கிற செய்தியெல்லாம் வெளியிடுவாங்க. இதுதான் நடைமுறையில் இருக்குது. திமுக ஆட்சி இருக்கும்போது, முந்தைய கருணாநிதி ஆட்சி இருக்கும்போது இப்படித்தான் இருந்தது, அண்ணா திமுக ஆட்சியிலும் இப்படித்தான் இருந்தது. ஆனா திராவிட முன்னேற்ற கழகம் மக்களுடைய செல்வாக்கு இழந்தாச்சு. இந்த செல்வாக்கு இழந்த காரணத்தினால எப்படியாவது மக்களை குழப்பி அவர்கள் ஆட்சிக்கு வரணும் திட்டமிட்டு நான்கு கூடுதல் தலைமைச் செயலாளர்களை நியமிக்கப்பட்டு நேற்றைய தினம் பேட்டி கொடுக்கிறாரு. ஒரு கூடுதல் தலைமைச் செயலாளர் கொடுக்கிறாங்க, திரு அமுதா ஐஏஎஸ் அவர்கள் கொடுக்கிறாங்க. என்ன கொடுக்கிறாங்க? ஒரு கோடியே அஞ்சு லட்சம் பேர்கிட்ட மனு வாங்கியிருக்கிறாங்க. ஒரு கோடியே அஞ்சு லட்சம் பேர்கிட்ட மனு வாங்கி இது வரைக்கும் ஒரு கோடியே ஒரு லட்சம் பேருக்கு அந்த மனுவுக்கு தீர்வு காணப்பட்டதா சொல்றாங்க. அப்படின்னா ஒரு கோடியே ஒரு ஒரு கோடியே ஒரு லட்சம் பேருக்கு தீர்வு காணப்பட்டது என்றால் எந்தெந்த மனுவுக்கு தீர்வு காணப்பட்டீங்க, என்னென்ன மனு கூட கொடுத்திருக்கிறாங்க, அதற்கு என்ன பரிகாரம் கண்டப்பட்டிருக்குது, என்ன விளக்கம் கொடுங்க.
விளக்கம் கொடுக்கவில்லை என்றால் அண்ணா திமுக ஆட்சி வந்த பிறகு இப்படி தவறாக புள்ளி விவரம் கொடுக்கிற மீது சட்டப்படி அண்ணா திமுக அரசு நடவடிக்கை எடுக்கும். ஐஏஎஸ் அதிகாரிகள் பொதுவானவர்கள், உண்மை நிலையைத்தான் பேச வேணும். வேண்டுமென்றே திட்டமிட்டு திமுகவுக்கு உடந்தையா இருந்துடாதீங்க. உங்களுக்கு திமுக முக்கியம்னா இந்த ஐஏஎஸ் அதிகாரிகளை ராஜினாமா பண்ணிட்டு திமுக கட்சியில சேருங்க. திமுக கட்சியில சேர்ந்து பிறகு பேட்டி கொடுங்க, நாங்க வேண்டாங்கள. ஆனா அரசு அதிகாரியா இருந்துகிட்டு தவறான செய்தி, கொஞ்சம் இருப்பா, கொஞ்சம் இரு தம்பி, அரசு அதிகாரியா இருந்துகிட்டு தவறான புள்ளி விவரத்தை கொடுக்காதீங்க, தயவு செய்து கொடுக்காதீங்க, மக்களை குழப்பாதீங்க. அதுக்கு முழு பொறுப்பு நீங்க தான் ஏற்க வேண்டும் என்று எச்சரிக்கிறேன் இந்த கூட்டத்தின் வாயிலா. அது மட்டும் இல்ல, இன்றைக்கு திமுகவில் எடப்பாடி பழனிசாமி மத்திய அமைச்சரை போய் கள்ளத்தனமா போய் சந்திச்சாருன்னு, கள்ளத்தனமா போய் நானு மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா சந்திச்சான். அவர் என்ன பாகிஸ்தான் அமைச்சரா இருக்காரு? இந்திய நாட்டுடைய துணை முதலமைச்சர், இந்திய நாட்டினுடைய உள்துறை அமைச்சர் உதயநிதி அவர்களே, இந்திய நாட்டினுடைய உள்துறை அமைச்சர். நீங்க இந்த ஒரு மாநிலத்துக்கு ஒரு துணை முதலமைச்சர் இருக்கும் போது உங்களுக்கு எந்த கித்தாப்பு இருக்குன்னா, அவர் இந்தியா முழுவதும் உள்துறை அமைச்சர், மறந்து விடாத. நான் டெல்லிக்கு போகும்போது உங்களுடைய தந்தை திரு ஸ்டாலின் என்ன சொன்னாரு? எடப்பாடி பழனிசாமி டெல்லி போறார், ஏதாவது ஒரு வேளை மத்திய அமைச்சரை சந்திச்சால் தமிழ்நாட்டுக்கிற பிரச்சனை, அந்த நூறு நாள் வேலை திட்டத்தில் தமிழ்நாட்டுக்கு கிடைக்க வேண்டிய நிதி கிடைக்கல, அதை சொல்லுங்க, கல்வி நிதி கிடைக்கல சொல்லுங்க, இன்னும் பல கோரிக்கை வச்சார். அவர் வைத்த கோரிக்கை மட்டுமல்ல, நாங்கள் எதிர்க்கட்சியாக இருந்தாலும் தமிழ்நாட்டுக்குடைய மக்களுடைய நலன் கருதி இந்த ஆட்சி செய்தோ இல்லையோ மக்களுடைய பிரச்சனையை நாங்கள் மத்திய அரசுக்கு கொண்டு சென்று அதற்கு நிவாரணத்தை தேடி தந்தோம். உன்னால முடிஞ்சுதா? அது மட்டுமல்ல, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருக்கும் போது ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்கப்படும் என்ற அறிவிப்பை கொடுத்து உத்தரவு போட்டு அமுல்படுத்தப்பட்டு அந்த பணி துவங்கி நடந்துகிட்டு இருந்தது. திமுக ஆட்சிக்கு வந்ததையும் அப்படியே கை கழுவிட்டாங்க. சட்டமன்றத்தில் முதலமைச்சர் பேசுறார், எங்களுக்கு அதிகாரம் இல்லை, ஜாதி வாரி கணக்கெடுப்பதற்கு எனக்கு அதிகாரம் இல்லை என்று பகிரங்கமா சட்டமன்றத்தில் முதலமைச்சர் பேசுறார். நான் முதலமைச்சர் இருந்தேன்ல, எனக்கு அதிகாரம் இருக்கும் போது ஏன் உனக்கு அதிகாரம் இல்லை? தட்டி கழிக்கிறார். மக்களுக்கு ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுத்தா அவருக்கு பிடிக்காது, அதனால தட்டி கழிச்சு மத்திய அரசுக்கு தான் அதிகாரம் இருப்பதாக சொன்னார். உடனடியாக மத்திய அரசோடு தொடர்பு கொண்டு இதை தெரிவித்து மத்திய அரசு உடனடியாக ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்கப்படும் என்ற அறிவிப்பை கொடுத்தாச்சு.
ஜாதியுடைய ஸ்டாலினுடைய திட்டம் நொறுங்கி போச்சு. ஜாதி வாரி கணக்கெடுப்பு தமிழ்நாட்டு நடக்கக்கூடாது என்று எண்ணிய ஸ்டாலினுக்கு மத்திய அரசு மரணடி கொடுத்து விட்டது. அது மட்டுமல்ல, திரு உதயநிதி அவர்கள் பேசுகிறார், எடப்பாடி பழனிசாமி அமித்ஷா வீட்டு கதவை தட்டணும். என்னையா தப்பு? அவர் உள்துறை அமைச்சர், நீயும் செய்ய மாட்டேங்கிற, செய்யறவங்களை விட மாட்டேங்கிற, நீயாவது செய்ய வேணும் மக்களுக்கு, நீயும் செய்ய மாட்டேங்கிற. செய்யறவங்களை பார்த்து கதவை தட்டுனா தானே தமிழ்நாட்டு மக்களுடைய பிரச்சனை தீரும். நாங்க தட்டிய காரணத்தினால்தான் நூறு நாள் வேலை திட்ட பணம் கிடைச்சது. ஜாதிவாரி கணக்கெடுப்பு அந்த திட்டம் நிறைவேறியது. உங்களை போல வீடு வீடா போய் என்ன ஓரணி இல்லையா, எது ஓரணியில் தமிழ்நாடு, நமக்கு எதுக்கு அவன் பேரு, அதனால நமக்கு ஓரணியில் தமிழ்நாடா. மக்கள்லாம் ஓரணியில் தான் இருக்கிறாங்க.
அவர் வைத்த கோரிக்கை மட்டுமல்ல, நாங்கள் எதிர்க்கட்சியாக இருந்தோம்.
திமுக தான் ஏரோணி அணியில் இருந்தாலும் தமிழ்நாட்டுக்குடைய மக்களுடைய நலன் கருதி இந்த திமுக கட்சியில உறுப்பினராக சேர்ந்துக்குங்க, திமுக கட்சியில உறுப்பினராக சேர்ந்துக்குங்க, கெஞ்சி கெஞ்சி பிச்சை எடுப்பது போல, வீடு வீடா போய் பிச்சை எடுப்பது போல பிச்சை எடுக்கின்ற அளவுக்கு தீ உசாரா இருங்க அப்படின்னு யாராவது உறுப்பினரா சேரலினா உடனே உங்களுக்கு உரிமை தொகை வருதா?
போய் வீடு வீடா கதவை தட்டி.
வருதுங்க அப்படின்னா நிறுத்திடுவோம். உறுப்பினர் சேருங்க, திமுக உறுப்பினர் சேர்ந்தா தான் தொடர்ந்து அந்த மாதந்தோறும் ஆயிரம் உரிமை தொகை வரணும். இவ கொடுக்குறாங்களே, நிறுத்தப்பட்டாலும் அந்த நிறுத்தப்பட்ட மாதமெல்லாம் கணக்கெடுத்து உங்களுக்கு வழங்கப்படும். எதுக்கு கவலைப்படாதீங்க, எதுக்கு அஞ்சாதீங்க. திமுக சொல்றதெல்லாம் அத்தனையும் பொய். அடுத்து வருகின்ற தேர்தலில் வெற்றி பெற வேணும். அதுக்காக இப்படி மிரட்டல் உருட்டல் வேலைகளா இன்றைக்கு திமுக செயல்படுத்தி கொண்டிருக்குது. அது யாரும் அஞ்ச வேண்டாம். அண்ணா திமுக மக்கள் பக்கம் நிற்கின்றது. மக்களுடைய கஷ்டங்களை, துன்பங்களை, துயரங்களை, வேதனைகளை அறிந்து செயல்படுத்துகின்ற அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். இன்னொன்னு சொல்றார், எடப்பாடி பழனிசாமி பயப்படுறார், மத்திய அரசாங்கம் கண்டு பயப்படுது அப்படின்னு. நானே பயப்படுறேன். பயம் என்ற சொல்லுக்கு தலை வணங்குறது கிடையாது ஸ்டாலினே. இங்க இருக்கிற அத்தனை பெரும்பாலும் தொழிலாளி, இது மம்முட்டி பிடிச்ச கை திரு ஸ்டாலின் ஏர் ஓட்டிய கை. இதை சாதாரணமான என்ன தெரியா? என்ன கிராமத்திலிருந்து வந்தவன், என்ன வேணா மிரட்டி பார்க்கலாம், எப்படி வேணாலும் பேசலாம்.